நாமளே நம்ம பேபி கூட ஆசையா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு கூட்டிட்டு போனா இந்த குள்ள கத்திரிக்காய் வந்து எல்லா பிளானையும் சொதப்பிட்டாளே இவள என்று முணுமுணுத்தவாறு அவளை முறைத்து பார்த்தான் விக்ரம். அப்பொழுது ஒரு BMW car அவர்கள் முன் வந்து நின்றது. என்ன சுரபி இது, பழைய மாடல் காரா இருக்கு? என்னோட பாய் ஃப்ரெண்ட் கிட்ட இருக்க கார்ஸ் எல்லாமே நியூ மாடல்ஸ் மட்டும்தான் தெரியுமா என்று சுரபியின் வயிற்று எரிச்சலை கிளப்புவதாக நினைத்து கிறுக்குத்தனமாக பேசினாள் ரேவதி. ஆனால் சுரபியும் விக்ரமும் அது எதையும் கண்டு கொள்ளாமல் காரில் ஏறி அமர ரேவதியும் அவர்கள் பின்னால் ஏறி அமர்ந்தாள். அதற்கு பின் கௌதம் காரை ஸ்டார்ட் செய்தான். செல்லும் வழியெல்லாம் ரேவதி தனது பணக்கார லவ்வரை பற்றி பேசிக்கொண்டே வந்தாள். ஆனால் சுரபிக்கும் விக்ரம்க்கும் காதில் இருந்து ரத்தம் வந்துவிடுமோ என்றெல்லாம் தோன்ற ஆரம்பித்தது. இங்க பாரு சுரபி, நான் உங்ககிட்ட அப்ப சொன்னது எதுவுமே பொய்யெல்லாம் கிடையாது. என்னோட ஆளு ரொம்ப பெரிய பணக்காரன். அவனுக்கு நிறைய பிஸ்னஸ் மேக்னட்ஸ் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பிஸ்னஸ் அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால அவன்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு கம்பெனியில் கண்டிப்பாக நான் உனக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் என்று அட்வைஸ் செய்ய சுரபியும் எதுவும் பேசாது சிரிக்க மட்டும் செய்தாள். அவர்கள் பிளான் செய்திருந்த அந்த மால் வந்து சேரவும் கௌதம் காரை ஸ்டாப் செய்தான். அப்பொழுது ரேவதி அவளிடம், வாவ் சூப்பர் சுரபி, இந்த மால் தான் வந்திருக்கோமா? சரி சரி, நான் ஃபர்ஸ்ட் டைம் உன்னோட இங்கே ஊர் சுத்த வந்திருக்கிறதுனால உனக்கு சின்னதாக ஏதாவது ப்ரெசென்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ போலாமா என்று சொல்லி அவளது கைகளை பிடித்து கொண்டு உள்ளே நுழைய போன சமயம், ஹாய் ரேவ் பேபி என்று குரல் ஒன்று கேட்கவும் வேகமாக திரும்பி பார்த்த Revathi, hey what a surprise my man, love you so much என்று சொல்லி வேகமாக ஓடி சென்று அவனை இறுக அணைத்து கொண்டாள். Darling, this is Surabhi and இது என்று சொன்னவள் முகத்தை சற்று கோணலாக மாற்றி, அண்ட் இது இவனை பத்தி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, என்ன ஒன்னே ஒன்றுனா இவன் சுரபியோட ஹஸ்பண்ட் என்று சொல்ல சுரபி அந்த சூழ்நிலையை மிகவும் சங்கடமாக நினைத்தாள். விக்ரமை இன்சல்ட் செய்வது போல அவனை இன்ட்ரோ கொடுத்தது அவளுக்கு பிடிக்கவே இல்லை. அதன் பின், guys this is Rana, my boy friend and my future hubby. இந்த மால்ல ராணாவோட பார்ட்னர்ஷிப்பும் இருக்கு. ஸோ நான் மறுபடியும் சொல்றேன், உனக்கு என்ன ஜுவல் வேணும்னாலும் எடுத்துக்கோ, ஆனா அதோட பிரைஸ் 30,000க்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்துக்கோ என்று சொல்லிவிட்டு அவர்கள் நேராக ஒரு ஜுவல்லரி ஷாப்பிற்குள் நுழைந்தனர். விக்ரம் அந்த இடம் முழுவதையும் தன் பார்வையால் அளக்க சுரபி நகைகளை பார்ப்பதில் ஆர்வமாக இருந்தாள். நெக்லஸ் ஒன்றை தனது கழுத்தில் வைத்து பார்த்து கொண்டிருந்த ரேவதி அங்கிருந்து சேல்ஸ் கேர்ளிடம், இது எவ்வளவு பிரைஸ் என்று கேட்க, மேடம் இது 3 lakhs, but 4 lakhsல இன்னொரு ஜுவல் இருக்கு, அதை பாக்குறீங்களா? அது இன்னும் உங்களுக்கு அழகா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, ஓகே அதையே காட்டுங்க. அதோட எனக்கு இந்த அமௌண்ட் பத்தின பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா நான் அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆளை தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பா அவன் எனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் செலவு பண்ணுவான் என்று சொல்லிவிட்டு சுரபியின் பக்கம் திரும்பி சிரித்தவள் தன்னை தானே மிக பெருமையாக நினைத்து கொண்டாள். அதன் பின் அந்த பெண் அந்த நகையை எடுத்து காட்ட போன சமயம் அங்கே வந்த விக்ரம், இங்க பாருங்க, இங்க இருக்கிறதுலே காஸ்ட்லியான ஜுவல்ஸ் எதுன்னு காட்ட முடியுமா என்று கேட்க, இதோ சார் காமிக்கிறேன் என்று சொன்னவாறு அந்த சேல்ஸ் கேர்ள் அந்த ஜுவல்ஸை எடுக்க போனாள். ரேவதிக்கு இந்த விஷயம் ஆச்சரியமாக இருந்தது. இவங்கிட்ட அந்த அளவுக்கு காசு இருக்குதா என்ன?
என்ன நான் சீன் போட்டு சுரபியை கடுப்பேத்தலாம் நினைச்சா இவன் என்ன கடுப்பேத்த பாக்குறானா என்று நினைத்த அவள் கோபமாக முறைக்க, அப்பொழுது அந்த சேல்ஸ் கேர்ள் மிகவும் அழகான டைமண்ட் நெக்லஸ் ஒன்றை கொண்டு வந்து காண்பித்தாள். சார், இதுதான் இங்க இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஜுவல் அண்ட் இதோட பிரைஸ் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது விக்ரம் பக்கம் திரும்பிய ரேவதி, ஹே விக்ரம், இங்க இருக்கிற சீப்பஸ்ட் பிரைஸ்ல ஜுவல் உன்னால வாங்க முடியுமா? அப்படி இருக்கப்போ இந்த கடையில இருக்கிற ஃபர்ஸ்ட் லெவல் ஜுவல்ல நீ வாங்க போறியா? அந்த அளவுக்கு ஒர்த்தா நீ என்று ரேவதி கேட்க, விக்ரம் அவள் பேசுவதை கண்டு கொள்ளாமல் ஏதோ கொசுவை துரத்துவது போல சைகை செய்துவிட்டு, நீங்க இதோட பிரைஸ் மட்டும் என்னன்னு சொல்லுங்க என்று கேட்க, டே என்னடா நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், என்னோட கேள்விக்கு நீ பதில் பேசாம இருக்க, என்ன இந்த மாதிரி எல்லாம் பண்ணி உன் பொண்டாட்டி முன்னாடி சீன் போட பாக்குறியா? அதெல்லாம் என் முன்னாடி நடக்கவே நடக்காது, நான் விடவும் மாட்டேன் என்று அவனுக்கு அருகில் சென்று மிகவும் திமிராக சொல்ல, இங்க பாரு குள்ள கத்திரிக்கா, நீ என்ன வேலையா வந்தையோ அந்த வேலையை மட்டும் பாரு, அதை விட்டுட்டு என் லைன்ல கிராஸ் ஆனன்னு வச்சுக்கோ, குள்ள கத்திரிக்கா உன் தலையில தொங்குது பாரு இந்த காம்பு, அதை நறுக்கி விட்டுருவேன் என்று அவளது போனி டைலை ஆட்டியவாறு சொல்ல அது ரேவதிக்கு கோபத்தை வர வைத்தது. You idiot என்று சொல்லி தனது காலை தரையில் ஓங்கி மிதித்தவள், ராணா இங்கே வா, இவன் என்கிட்ட தேவையில்லாம வம்பு பண்ணிட்டு இருக்கான் என்று சொன்னதும் அத்தனை நேரம் சுரபியுடன் பேசி டைம் ஸ்பெண்ட் செய்து அவளுடன் எப்படியாவது ஃப்ரெண்ட்ஷிப் வைத்துக் கொள்ள வேண்டும், அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள், இப்படி போன்ற ஒருத்தி தன்னுடன் இருப்பது மிகவும் அழகான விஷயம் என்று நினைத்து சுரபியை கரெக்ட் செய்ய முயற்சி செய்து கொண்டிருந்த சமயம்தான் ரேவதி அவனை அழைத்தாள். அதனால் கடுப்பானவன் வேகமாக அங்கே வந்து, என்னாச்சு ரேவ் பேபி, ஏன் கூப்பிட்ட என்று கேட்க, இவன் இந்த கடையில இருக்கிறதுலேயே ரொம்ப காஸ்ட்லியான ஜுவல்ல வாங்கணும்னு ஆசைப்படுறானா, அதுதான் நான் அதுக்கு அவ்வளோ காசு உங்ககிட்ட இருக்குதான்னு கேட்டதுக்கு என்னை இன்சல்ட் பண்ணி பேசுறான் என்று சொன்னவாறு அவனது நெஞ்சில் சாய, ஏ இங்க இருக்கிறதுல காஸ்ட்லியான ஜுவல்லோட பிரைஸ் என்னன்னு தெரியுமா? 1 கோடி ரூபா. 1 கோடிக்கு எத்தனை சைபர்னாச்சும் உனக்கு தெரியுமா? ஏதோ பொண்டாட்டி கூட வந்தமா, அவ ஆசைப்பட்டான அந்த நகையை இஎம்ஐல வாங்கி கொடுத்தோமா, அதோட கிளம்பிட்டே இரு. அதை விட்டுட்டு சீன் கிரியேட் பண்ணி அவளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காத, சரியா என்று சொல்ல சொல்ல விக்ரமோ, ஐயோ இந்த கொசுங்க தொல்லை தாங்கலையே, சும்மா பணம் பணம்னு பேசிட்டே இருக்காங்க, ச்சே, ஆனா எனக்கு மட்டும் ஏன் அந்த பணத்துல இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குதுன்னு தெரியல என்று மனதிற்குள் யோசித்தவன் மறுபடியும் அந்த சேல்ஸ் பெண்ணிடம் திரும்பி, மேடம் நான் உங்ககிட்ட கேட்ட ஜுவல்ஸ் காட்ட முடியுமா என்று கேட்க, எஸ் சார் என்று அந்த பெண் அந்த நகையை நீட்டிய பொழுது ராணா கோபமாக கத்தினான். மேனேஜர் என்று அவன் அந்த இடத்தில் இருக்கும் அனைவரும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு சத்தமாக கத்த அங்கு அவசரமாக ஓடி வந்த மேனேஜர், சார் என்ன விஷயம், ஏதாச்சும் ப்ராப்ளமா என்று பதட்டமாக கேட்க, இதுதான் நீங்க வேலைக்கு ஆள் வச்சிருக்க லட்சணமா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் அந்த ஜுவல்ஸ் இவன் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், பட் இந்த பொண்ணு காட்டிக்கிட்டு இருக்கா, என்ன இந்த பொண்ணோட சேர்ந்து நீங்களும் வேலை விட்டு போறீங்களா என்று கேட்டதும், சார் என்னாச்சு சார், என்ன ப்ராப்ளம், எனக்கு எதுவுமே புரியல, எதுக்காக இவ்வளோ கோமா பேசுறீங்க என்று அந்த மேனேஜர் மிகவும் மரியாதையாக ராணாவிடம் கேட்க, இங்க பாருங்க, இவங்கிட்ட ஒத்த நயா பைசா கிடையாது. அப்படிப்பட்டவன் இந்த கடையிலேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஜுவல் வேணும்னு சொல்றான். இந்த பொண்ணு எடுத்துக்காட்ட சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி கஸ்டமர் தான் நீங்க உள்ள அலோ பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்க சர்வீஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இந்த ஜுவல் ஷாப் ஹை லெவலுக்கு போகும்? உங்களை நம்பி நாங்க பிசினஸ் பார்ட்னர்னு இவ்வளோ பணத்தை வேற கொட்டி வச்சிருக்கோம். இதெல்லாம் சரிப்பட்டு வரவே வராது. இப்போவே நான் என்னோட அப்பாவுக்கு இமீடியட்டா கால் பண்ணி உங்களையும் இந்த சேல்ஸ் பொண்ணையும் வேலையை விட்டு தூக்க சொல்றேன் என்று சொல்ல பயந்து போன மேனேஜர் அந்த சேல்ஸ் கேர்ள் பக்கம் திரும்பி, ஏமா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா? வர கஸ்டமர் எப்படிப்பட்டவங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்காம நீ எந்த நகையை வேணும்னாலும் தூக்கி காட்டிட்டு இருப்பியா என்று அந்த சேல்ஸ் பெண்ணை திட்டிய மேனேஜர் கர்ச்சிப்பால் தனது நெற்றியில் வடிந்த வியர்வையை துடைத்துவிட்டு ராணா அருகே சென்று, சாரி சார், இனிமே அந்த தப்பு நடக்காது. இந்த பொண்ணு வேலைக்கு புதுசு, ஏதோ தெரியாம பண்ணிட்டா என்று சொல்ல ராணாவோ பதில் ஏதும் பேசாது தனது மொபைலில் யாருக்கோ டயல் செய்ய போக, சார் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் என்று சொன்னவன் விக்ரம் பக்கம் திரும்பி, இங்க பாருங்க மிஸ்டர், நீங்க எதுக்காக இந்த நகையை எடுத்துக்காட்ட சொல்றீங்க? உங்ககிட்ட கண்டிப்பா அந்த அளவுக்கு பணம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களை பார்த்தாலே தெரியுது, நீங்க உங்க ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்தாலே நீங்க ரொம்ப லோக்கலான ஒரு ஆள்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி காஸ்ட்லியான நகையை நீங்கள் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு IT file பண்ணியிருக்கணும். அதுக்கான ப்ரூஃப் எங்ககிட்ட காட்டணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த நகையை நாங்கள் உங்ககிட்ட காட்டுவோம். இந்த பொண்ணு வேலைக்கு புதுசுன்றதால அவங்க தெரியாமல் எடுத்து காட்டிட்டாங்க. பட் நீங்கள் இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கிடையாது என்று சொல்ல இதை பார்த்து கொண்டிருந்த ரேவதிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தாலும் மேலும் அந்த எரிந்து கொண்டிருக்கும் தீயில் எண்ணெய் ஊற்ற வேண்டும் என்பது போல் தோன்றியது. தனது பிளானை எக்ஸிக்யூட் செய்ய ஆரம்பித்தாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.